Hello friends, welcome to our Jesus Nursery Garden. நீங்கள் நம்ம நர்சரியில் பார்க்க போகிற பிளான்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா hybiscus தாங்க. ஹைபிஸ்கஸ்னால் செம்பருத்தி செடி. செம்பருத்தி செடியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். செம்பருத்தி செடியிலே நார்மலாக நாட்டு செம்பருத்தி பார்த்தீங்கன்னா சிகப்பு, சந்தன கலர், பிங்க்கு, வெள்ளை, சிகப்புலேயே அடுக்கு, இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நிறையா இருந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஹைப்ரிட் செம்பருத்தி பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ், அதாவது மல்டிபிள் கலர்ஸ் இருக்குங்க. நாற்பத்தி எட்டு வகையான கலர்ஸுக்கு மேலேயும் இருக்குது. அது எல்லாமே நார்மலாக எல்லா நர்சரிலையும் கிடைக்கக்கூடிய கலர்ஸ் தாங்க. நம்ம நர்சரியில் புதுசாக பார்த்தீங்கன்னா டிராபிக்கல் வெரைட்டி செம்பருத்திங்க. அதாவது வெளிநாட்டுகளில் பூக்கக்கூடிய அந்த மாதிரி வித்தியாசமான வண்ணங்களில் பூக்கக்கூடிய, ஒரே பூவில் நாலு கலருக்கு மேற்பட்டு கலந்து பூக்கக்கூடிய வெரைட்டியில் நம்மள்ட்ட ஸ்டாக் நிறைய வந்திருக்குங்க. மொத்தம் பதினஞ்சு வகையான வெரைட்டி வந்திருக்குங்க. அதில் வெள்ளையில் அடுக்கு செம்பருத்தி, பர்பிள் அடுக்கு செம்பருத்தி, மஞ்சள் அடுக்கு செம்பருத்தி, ஆரஞ்சு கலர் அடுக்கு செம்பருத்தி, இந்த மாதிரி ரேரான கலெக்ஷன்ஸும் ஸ்டாக் வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பார்க்க போகிற செம்பருத்தி பார்த்தீங்கன்னா டிராபிக்கல் செம்பருத்தி தாங்க. இவ்வளோ நேரம் டிஸ்பிளே ஆனது டிராபிக்கல் செம்பருத்தி தாங்க. டிராபிக்கல் செம்பருத்தியில் பார்த்தீங்கன்னா சென்டரில் டார்க் மெரூன் கலர்லேயும், சைடில் ரெட் கலர்லேயும், அதுக்கடுத்தது கோல்டன் எல்லோ கலர்லேயும் வரக்கூடிய ஒரு அற்புதமான கலர்ஸுங்க. இதே சென்டரில் வர லைன் அந்த நரம்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், பியூர் ஒயிட்லேயும் எல்லோலையும் மிக்ஸ் ஆகி வரும் பாருங்கள். லைன் லைனாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரேர் வெரைட்டி செம்பருத்தி கலெக்ஷன்ஸ் தேவைங்கிறவங்க நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட மூலிகை செடி, அழகு செடிகள், அப்புறம் வீட்டுக்கு தேவையான பழச்செடிகள், பழச்செடியிலே ஃபாரின் ஃப்ரூட் வெரைட்டி, அதாவது மங்குஸ்தான், ரம்புட்டான், கிவி ஃப்ரூட்டு, லிச்சி, இந்த மாதிரி வெரைட்டி செடிகள் எல்லாமே ஸ்டாக் இருக்குங்க. செம்பருத்தி செடி பாருங்கள், செடி லீஃப் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும், அதில் மொட்டுக்கள் எத்தனை அளவுக்கு பஞ்சஸாக வருது பாருங்கள். இதெல்லாம் நம்மள்ட்ட மதர் பிளான்ட்டுக்கு ஈக்குவலான பிளான்ட்ஸுங்க. வெரி லோயஸ்ட் ப்ரைஸில் தமிழ்நாட்டில் எங்கேயும் கொடுக்க முடியாத விலையில் டிராபிக்கல் செம்பருத்தி வெரைட்டி ரேட்டு கம்மியில் நான் கொடுத்துட்ருக்கேங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸில் இருக்குங்க. அது மட்டும் இல்லைனா டெஸ்கிரிப்ஷன்லேயே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங் all our Jesus Nursery Garden.